கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த 11 மாதமும் நம்மை அற்புதமாய் நடத்தின தேவன் இந்த புதிய மாதத்தையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தருவார். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19வது வசனம். இதோ புதிய காரியத்தை நான் செய்ய போகிறேன், அது இப்பொழுதே இந்த மாதமே தோன்றும் என்று அறியீர்களா? வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளிகளிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு புது வழியை தேவன் திறக்கப் போகிறார். அது எதில்? வனாந்தரமான இடத்துல, வனாந்தர புல்லு கூட முளைக்காத இடம், எல்லாம் கர்ப்பம் அடைக்கப்பட்ட நேரம், சரீரம் செத்து போன நேரத்தில் கூட உங்களுக்கு அருமையான தேவனுடைய பட்டு போன கோலை துளிர்விடச் செய்த தேவன் எல்லாவற்றையும் அதுக்கு ஜீவனை கொடுக்கும்படி தேவன் செய்வார். இந்த மழையை பார்த்து, புயலை பார்த்து, காற்றை பார்த்து பயப்படாதீங்க. யோபு 38ஆம் அதிகாரத்தில் சொன்னது மாதிரி, இம்மட்டு வா மிஞ்சி வராதே அப்படின்னு சொல்லுங்க. ஆண்டவருடைய வார்த்தை பேசுங்க இல்லையா? ஆண்டவர் காற்றை பார்த்து கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்று சொன்னார் இல்லைங்களா? அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நாமும் அந்த புயலை பார்த்து பேசுங்க. அது வராது, அது பாட்டுக்கு எங்கேயாவது போயிடும். ஏன்னா அவர் தான் வீசுகிறார் காற்றை. சங்கீதம் 135:7. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வனாந்திரத்தில் புல்லு கூட முளைக்காத இடத்துல நமக்கு ஒரு வழியை உண்டாக்கி தரப்போகிறார். வாய்ப்பே இல்லாத இடத்துல ஒரு வாய்ப்பை தேவன் நமக்கு உண்டாக்கி தரப்போகிறார். அப்படியாக ஒரு சீப்பு தயாரிக்கிற கம்பெனி சேல்ஸ்மேன் அனுப்பணும். அதற்காக நிறைய பேர் இன்டர்வியூ வச்சாங்க. 3 பேரை செலக்ட் பண்ணாங்க. அதில் 3 பேர்லேயும் இன்னும் ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி யார், நல்ல ஃபஸ்ட்டில் சேல்ஸ் பண்ணுறவன் யாருன்னு விற்பனைக்காக அவங்களுக்கு இன்டர்வியூ வச்சாங்க. அதில் 3 பேரையும் அனுப்புனாங்க. ஒரு பையன்கிட்ட ஒரு 10 சீப்பு கொடுத்து, 20 சீப்பு கொடுத்து, அந்த புத்த மடாதிபதி அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னார். இவன் போயிட்டு ஒரு 10 சீப்பு விற்றுட்டு வந்திருக்கான். புத்த மடாதிபதிக்கு போனேன்னா அவங்க எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க, எப்படி தலையை வாடுறது? அவன் என்ன செஞ்சான், சார் நீங்கள் தலையெல்லாம் வார முடியாது, இந்த உடம்பு சொரியறதுக்கு பயன்படும், அதுக்காக வாங்கிக்கிங்கன்னொடனே ஒரு 10 சீப்பு வாங்கிட்டாங்க. அடுத்த ஆள்கிட்ட ஒரு 50 சீப்பு வாங்கி கொடுத்தாங்க. 50 சீப்பை கொடுத்து அனுப்பும்போது அவன் அதே புத்த மடாதிபதி கிட்ட போனவுடனே எல்லாருக்கிட்டையும் பார்த்து சொன்னான், நீங்கள் இந்த சீப்பை நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க, ஏன்னா உங்கள் தலையில் முடியல. ஆனால் இந்த மடத்துக்கு வராங்கள பெண்கள் ஆண்கள்லாம் வந்துட்டு ஒரு தியானம் பண்ணுறதுக்கு வராங்கல்ல, அவங்கக்கிட்ட கொடுங்க, அவங்க தலையெல்லாம் களைஞ்சி போயிருக்கும், தலையை வாரிக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு 30 சீப்பு விற்றுட்டு வந்தான், ஆர்டர் வாங்கிட்டு வந்தான். அடுத்தது ஒருத்தன் போனான். போனான் போனான், அவன் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா ஒரு 1000 சீப்பு ஆர்டர் கொடுத்துட்டு வந்தான். இன்னொரு 1000 சீப்பு, 2000 சீப்பு ஆர்டர் கொடுத்துட்டு வந்தான். ஏ என்னப்பா செஞ்ச அப்படின்னு. இல்லை, நான் போனேன், அந்த மடாதிபதியினுடைய தலைவரை பார்த்தேன். சாமி, நீங்கள் இங்கே வர்ற ஜனங்கள்லாம் இந்த புத்தருடைய பொன்மொழிகளெல்லாம் எழுதியிருக்காங்க, அதை வந்து நீங்கள் அந்த சீப்பில் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க வீட்டில் போய் வாங்கிக்கிட்டு எல்லாரும் பயன்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவன் 1000 ஆர்டர். பார்த்தீங்களா, அவனை தான் செலக்ட் பண்ணாங்க. வாய்ப்பே இல்லாத இடத்துல, மொட்டை தலையில் எங்கேருந்து சீப்பை வச்சு தலை வார முடியும் அப்படிங்கிற இடத்துல கூட அவனுக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்கி, இது ஒரு கதைக்கு தான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியாக வேதத்தில் வாய்ப்பே இல்லாத இடம் லூக்கா 5ஆம் அதிகாரம் 1லேருந்து நீங்கள் 10 வசனம் பாருங்கள். போட்டும் எம்டி, இல்லை நெட்டும் எம்டி, அங்கே வலையும் அந்த இருதயமும் எம்டி. அதாவது போட்டும் காலியாகிடுச்சு, நெட்டும் வலையும் காலியாக இருக்குது, தன்னுடைய இருதயமும் காலியாக இருக்குது. வேதனையோட கெனசரத்து கடற்கரையில் அவன் ஓரமாக நின்றுட்டு இருக்கான். அந்த நேரத்தில் பேதுருவை ஆசீர்வதிப்பதற்காகவே தேவன் அந்த இடத்துக்கு போனார். உன் படகை கொஞ்சம் கொடுப்பான்னு சொன்னோடனே அவன் கரையிலேருந்து சற்று தள்ளி இயேசுவை படகுல உட்கார வச்சான். அப்போ சொன்னான், இப்போ நீ இப்போ போய் ஆழத்தில் போய் மீன் போடு பிடிப்பா அப்படின்னு சொன்ன. ஒரு மீன் கூட பிடிக்காமல் இருந்தல்ல, இப்போ போய் போடு அப்படின்னா. ஆண்டவரே, ராத்திரி முழுவதும் பிரயாசப்பட்ட ஒரு மீன் கூட இல்லையே, வாய்ப்பே இல்லை ஆண்டவரே, எனக்கு எங்கேருந்து வழி கிடக்கும், இப்போ நான் சொல்கிறேன், நீ ஆழத்தில் போய் போடு அப்படின்னாரு. அவன் என்ன செஞ்சான்? ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே நான் வலையை போடுகிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை தான் வனாந்திரத்தில் வழியை திறந்தது. வார்த்தையை தினந்தும் உட்கொள்ளுங்க, வார்த்தை கிடைத்தவுடனே சாப்பிடுங்க, வார்த்தையை பயன்படுத்துங்க. போய் வலையை போட்டான். 2 படகை நிரப்பின தேவன் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்கள் படகையும் உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய எல்லா இருதயத்தையும் தேவன் ஆண்டவருடைய சந்தோஷத்தினால் நிரப்பி ஆசீர்வதிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? பரலோக பிதா, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கும். வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிற கர்த்தர், வாய்ப்பே இல்லாத இடத்துல வாய்ப்பை உண்டு பண்ணி கொடுக்கிற தெய்வம் இந்த வனாந்திரத்தில் இந்த டிசம்பர் மாதத்தில் அற்புதத்தை செய்து உம்முடைய மகிமை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.